கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் இருளப்பபுரத்தில் தொண்டு நிறுவனம் மூலம் நடத்தப்படும் அரசு உதவி பெறும் பால மந்திர் குழந்தைகள் இல்லத்தையும் வெள்ளமடம் புனித ஜோசப் முதியோர் மற்றும் குழந்தைகளுக்கான ஒருங்கிணைந்த காப்பகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆர் அழகுமீனா அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். குழந்தைகள் இல்லத்தில் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் சேவைகள் குறித்து அவர் கேட்டறிந்தார். இல்லத்தில் உள்ள சமையலறை மற்றும் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் உணவு தரம் ஆய்வு மேற்கொண்டார். குழந்தைகள் இல்லத்தில் உள்ள குழந்தைகளுடன் கலந்துரையாடி அவரவர் குடும்ப சூழ்நிலைகள் குறித்தும் குழந்தைகளின் பெற்றோர் குறித்த விவரமும் ஆட்சியர் கேட்டறிந்தார். மேலும் குழந்தைகளிடம் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் உணவுகள் குறித்தும் இல்ல நிர்வாகத்தால் வழங்கப்படும் சேவைகள், மருத்துவ சேவைகள் குறித்தும் கேட்டறிந்தார். மேலும் இல்ல குழந்தைகளுக்கு முறையாக தடுப்பூசி செலுத்துவதின் அவசியம் குறித்தும் குழந்தைகள் அனைவரும் தடுப்பூசி போடப்பட்டுள்ளதா என்பதை இல்ல நிர்வாகம் உறுதி செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்தார். கல்லூரியில் சேர்ந்து படிப்பதன் அவசியம் குறித்து குழந்தைகளுக்கு மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா அவர்கள் அறிவுறுத்தினார். மேலும் புனித ஜோசப் முதியோர் மற்றும் குழந்தைகளுக்கான ஒருங்கிணைந்த காப்பகத்தில் இருபத்தைந்து முதியோர்கள் உள்ளதாகவும் முதியோர்களிடம் அவர்களது உடல் நலம் குறித்தும் முதியோர்களின் குடும்ப சூழ்நிலை குறித்தும் கேட்டறிந்ததாகவும் குறித்த வேளையில் மருந்துகளை உட்கொள்ள வேண்டுமெனவும் உடல் நலத்தை பேணுவதன் முக்கியத்துவம் குறித்தும் முதியோர்களிடம் ஆட்சியர் எடுத்துரைத்தார். முதியோர்கள் அனைவரும் தன்னம்பிக்கையோடு உடல் நலத்தை பாதுகாத்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். முதியோர் மற்றும் குழந்தைகளிடம் இல்ல பணியாளர்கள் அக்கறையோடு நடந்து கொள்ள வேண்டும் எனவும் ஆட்சியர் அறிவுறுத்தினார். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உள்ள மாணவிகளிடம் புதுமைப்பெண் திட்டம் சார்ந்த தகவல்களை கேட்டறிந்ததோடு பெண்கள் அரசினால் கிடைக்கும் உதவித்தொகையின் மூலம் தம் திறமையை மேம்படுத்த வேண்டும் எனவும் பெண்கள் எதிர்காலத்தில் தன்னிச்சையாக நின்று யாருடைய உதவியையும் நாடாமல் தனித்தன்மையுடன் நிற்க வேண்டும் எனவும் ஒரு பெண் படித்தால் ஒரு குடும்பம் செழிப்பாகும், அதே போல பெண் வேலைக்கு சென்றால் ஒரு தலைமுறையே செழிக்கும் என்றும் மாணவிகளுக்கு கல்வியின் முக்கியத்துவம் பற்றியும் எடுத்துரைத்தார். தொடர்ந்து அரசு தொழில்நுட்ப கல்லூரியில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் வெப் டெவலப்பர் கோர்ஸ் நடைபெற்று வருவதை நேரில் பார்வையிட்டு ஆட்சியர் அழகுமீனா அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகம் மற்றும் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் இணைந்து நடத்தும் மாபெரும் புத்தக திருவிழா சிறப்பாக நடத்துவது தொடர்பாக துறை சார்ந்த அலுவலர்களுடனான கலந்தாலோசனை கூட்டம் ஆட்சியர் அலுவலக வருவாய் கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆர் அழகுமீனா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பொதுமக்கள், இளைஞர்கள், குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் புத்தக வாசிப்பு திறனை ஊக்கப்படுத்தும் வகையில் மாபெரும் ஆறாவது புத்தக காட்சி வருகின்ற பத்தொன்பதாம் தேதி முதல் மார்ச் ஒன்றாம் தேதி வரை நாகர்கோவில் எஸ்எல்பி அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெறவுள்ளது. இந்த மாபெரும் புத்தக திருவிழாவில் சுமார் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட உள்ளன. இவ்வரங்குகளில் பொது அறிவு, தொழில்நுட்பம், அறிவியல், வரலாற்று சரித்திரம், குழந்தைகளுக்கான படைப்புகள், சிறுகதைகள், கவிதை தொகுப்புகள், கணினி தொடர்பான படைப்புகள், ஆராய்ச்சி நூல்கள் உள்ளிட்ட பல்வேறு பயனுள்ள புத்தகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட உள்ளதாகவும், மேலும் புத்தக கண்காட்சி நடைபெறும் ஒவ்வொரு நாளும் இலக்கிய ஆளுமைகளின் சொற்பொழிவுகள், சிறுவர்களுக்கான விளையாட்டரங்குகள், பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கலைஞர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள், கன்னியாகுமரி மாவட்டத்திற்குட்பட்ட பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்களின் பல்சுவை நடன நிகழ்ச்சிகள், கலை இலக்கிய போட்டிகள், பாரம்பரிய உணவு வகைகள், கவிமன்றம், இசைமன்றம், மண்ணின் கலைகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்துவது குறித்து துறை சார்ந்த அலுவலர்களுக்கு ஆட்சியர் அறிவுறுத்தினார். புத்தக கண்காட்சியின் நோக்கத்தினை நிறைவேற்றும் வகையில் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சி முகமை, மாவட்ட நூலகம், மகளிர் திட்டம், பள்ளிக்கல்வித்துறை, உயர்கல்வித்துறை, மாநகராட்சி, நகராட்சிகள், பேரூராட்சிகள், ஊரக உள்ளாட்சி, கூட்டுறவுத்துறை, போக்குவரத்து துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, உணவு பாதுகாப்புத்துறை, சமூக நலத்துறை, ஆவின், வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, உதவி ஆணையர் ஆயம், பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்புத்துறை, மருத்துவத்துறை உள்ளிட்ட அனைத்து துறையினரும் பொதுமக்கள், இளைஞர்கள், பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள், தன்னார்வலர்கள் உள்ளிட்டோர்களிடம் புத்தக கண்காட்சியின் நோக்கம் குறித்து எடுத்துரைப்பதோடு அனைவரும் புத்தக அரங்குகளுக்கு சென்று புத்தகங்களை வாங்கி பயன்பெற வழிவகை செய்ய வேண்டும் என ஆட்சியர் கேட்டுக்கொண்டார்.